இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மண்ணடி ஸ்பெஷல். வாங்க பார்க்கலாம்.
Pebbles Tamil.
Okay viewers, இங்கே நான் மண்ணடி வந்து ரீச் பண்ணிட்டேன். மண்ணடி மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனும் பஸ் ஸ்டாப்பும் உங்களுக்கு பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. இங்கேருந்து உங்களுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிறது தான் இந்த மண்ணடி ஸ்ட்ரீட்டு. இஃப்தாருக்கு மண்ணடி ஸ்ட்ரீட்டில் உங்களுக்கு different different varieties food block bro food food நம்ம வந்தது பார்த்தீங்கன்னா இங்கே மண்ணடி ஸ்ட்ரீட்டில் உங்களுக்கு இஃப்தார் ஸ்நாக்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் கிடைக்கும்ன்றது எல்லாருக்குமே தெரியும். நம்ம சேனல்லையும் நீங்கள் நிறையவே பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி இந்த இஃப்தார் ஸ்பெஷலுக்கு மண்ணடி ஸ்ட்ரீட் தாங்க வந்திருக்கேன். நானும் என் ஃப்ரெண்டும் அவர் மண்ணடி ஸ்ட்ரீட் கார்னரில் இருக்கார். வேறு யாரும் இல்லைங்க, நம்ம கேமராமேன் தான். வாங்க பார்க்கலாம். இங்கே உங்களுக்கு பிளானெட்டு, சிஎஃப்சி ஃப்ரைட் சிக்கன்லாம் அவைலபிளாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக பண்ணிடணும்னு நினைக்கிறவங்க இங்கேயே ஃப்ரெஷ்ஷாக பண்ணிக்கலாம். பாரிஸ்க்கு எல்லாமே நீங்கள் வரதா இருந்தால் காரை பார்க் பண்ணணும்னா மெட்ரோ ட்ரெயினில் பார்க் பண்ணலாம். இது டிப்ஸு, யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணி கேட்க. மண்ணடிக்கு பக்கத்துலேயே இருக்கிறது உங்களுக்கு கொத்தாச்சேவடி போகிறதுக்கு உண்டான வழி. இப்போ வாங்க நம்ம மண்ணடி ஸ்ட்ரீட்டுக்கு போகலாம். அங்கேருந்து ஒரு ஃபைவ் பில்டிங், அதாவது அஞ்சு பில்டிங் கிராஸ் பண்ணி நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே இருக்கிறது தான் மண்ணடி ஸ்ட்ரீட். ஓகே வியூவர்ஸ், நான் இங்கே சென்னையில் மண்ணடியில் தான் இருக்கேன். மண்ணடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முஸ்லீம் சகோன் நிறையவே இருக்கிறாங்க. இங்கே இஃப்தார் நோன்பு முடிக்கிறதுக்காக இங்கே இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்கன் வெரைட்டிஸ் ஆகட்டும், மட்டன் வெரைட்டிஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும், பீஃப் வெரைட்டிஸ் ரொம்பவே அதிகமாகவே இருக்கும். இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக என்னென்ன ஷாப்ஸ் இருக்குது, என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்றதா பார்க்கலாம். ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறதா ஹாத்திம்ஸ். இந்த ஹாத்திம்ஸை நான் நிறைய இன்ஸ்டாகிராம்லலாம் பார்த்துருக்கேங்க. இன்னைக்கு வாங்க ஹாத்திம்ஸில் போயிட்டு என்னென்ன வெரைட்டிஸ் டிஷ்ஷஸ்லாம் இருக்குது அதுல ஏதாவது ஒன்று ரெண்டு வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே நிறைய கடைங்க இருக்குது. நம்ம மேக்ஸிமம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஹாத்திம்ஸில் ரெண்டு ஐட்டம் வாங்கலாம்.
ஆ எங்கே போகிற? கீழே வா.
நான் இதை படிக்க போகிறேன்.
படம் தானே பார்க்குறேன்.
நம்ம வந்தது கொஞ்சம் லேட்டு, அதனால பார்க்கலாம். ஆ அன்னைக்கிட்டே கேட்டு வந்துடலாமா என்ன டிஷ் இருக்குன்னு? அப்புறம் ஆர்டர் பண்ணுறது இல்லைன்ட்டாங்கன்னா.
இவரே சொல்லுவார் வா.
சிக்கன் கிறிஸ்பி ஒன்று, சிக்கன் அரேபியன் ரோல்
இதெல்லாம் ஒன்று வருமா ரெண்டு வருமா?
ஒன்று தான் வரும்.
ஒன்று தான் வருமா?
ஒரு பீஸ் சிக்ஸ்டி ருபீஸ்.
ஏன் ஒரு ரெண்டு மூணு தர மாட்டாங்களா?
ஸ்ட்ரீட்டு உள்ள என்ட்ரு ஆகும்போது செமையாக இருக்கு.
கூட பரவாயில்ல.
Okay, one thirty two pieces. What to do?
Mani five thirty ஆகுது, ஒன் தேர்ட்டி.
Time ஆகிட்டே இருக்கு. ஆல்ரெடி வாங்கின அரேபியன் ரோல் மிஸ் ஆகிடுமோ? Wait and see. ஆ ஆமாம்,
ஷாஹி ரோல் இல்லை, அரேபியன் ரோல் இது தந்துருவா, இரானி ரோலு.
கேண்டி ரோலா? வாங்க. ரொம்ப ரொம்ப கூட்டமாக இருக்கு. கிட்டத்தட்ட ஃபைவ் தேர்ட்டிக்கே பாதி ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போ நான் ஆர்டர் பண்ணது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரேபியன் ரோல் அண்ட் மாஸ்டர். இன்னொரு தடவை சொல்லுங்க. ஓகே,
யாரா அது
வளரும் குழந்தைகள்.
மாட்டினி எல்லாரும் வீடியோ.
சரி ஓகே, நம்ம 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 ட்ரை பண்ணலாம் வாங்க. First Irani roll. Irani roll ஆகட்டும், அரேபியன் ரோல் ஆகட்டும், எந்த ரோலாக இருந்தாலுமே உங்களுக்கு ஃப்ளேவர் வைஸ் நல்லாவே மாற்றம் இருக்கும். நம்ம ஒரு நிறைய கடையில் ட்ரை பண்ணோம். அதனால நான் ஃபஸ்ட்டு இந்த ஒரு டிப் பைட்டோட முடிக்கிறேங்க. பாப்போம், சூப்பராகவே இருக்கு, நல்லா இருக்கு, கிறிஸ்பியாக இருக்கு, சூப்பராக இருக்கு. ஒரு விஷயத்த நான் சொல்ல மறந்துட்டேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இஃப்தார் ஸ்பெஷலில் இந்த கடை ஏன் இவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த இஃப்தார் டைமில் மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஹத்திம்ஸில் உங்களுக்கு ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. வரும்போது மட்டும் மறக்காம ட்ரை பண்ணுங்க. ஓகே வியூவர்ஸ், ஃபர்ஸ்ட் ஷாப்பில் நம்ம டேஸ்ட் பண்ணிட்டோம். அப்போது அடுத்ததாக உங்களுக்கு ஆப்போசிட்லேயே ஆலம்பர்தார். இது உண்மையிலேயே ரொம்ப சூப்பரான ஷாப்பு. இப்போ நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க, வாங்க பார்க்கலாம்.
சார் சிக்கன் சமோசா இருக்கு, மட்டன் சமோசா இருக்கு, சட்னி சீஸ் கபாப் இருக்கு, சிக்கன் கட்லஸ் இருக்கு, சிக்கன் லாலிபாப் இருக்கு, நர்கிஸ் கபாப் இருக்கு. ஒன்லி டென் ருபீஸ்ல சாமி கபாப் இருக்கு sir, only ten rupees.
Okay okay viewers, இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்கன் கட்லெட் இருபது ரூபாலேருந்து ஆரம்பிக்குது. இருபது, முப்பது,
பத்து ரூபா சார், ஒன்லி சாமி கபாப் டென் ருபீஸ்.
அதை விட பார்த்தீங்கன்னா ஷாமி கபாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் டென் ருபீஸில் இங்கே அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் மற்ற கடைகளில் பார்க்க முடியாத ஐட்டம்ஸ் கூட நீங்கள் இந்த கடையில் பார்க்கலாம். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. கடை பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரான உடனே ரைட் ஹேண்ட் சைடில் ஆலம்பர்தார். அண்ட் அது மட்டும் இல்லை, இங்கே உங்களுக்கு ஹலீமும் அவைலபிளாக இருக்குது. ஹலீம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி ருபீஸுக்கும் இருக்குது, ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கும் இருக்குது. அதையும் நீங்கள் இங்கே வரும்போது மறக்காமல் ட்ரை பண்ணலாம். ஹத்தீம்ஸ்க்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்லேயே தாங்க இருக்குது இந்த ஷாப்பு. இப்போ வாங்க அடுத்து என்ன ஷாப் இருக்குன்றதை பார்க்கலாம்.
திருச்சியில இருக்குமாடா?
அடுத்ததாக நம்ம ட்ரை பண்ண போகிறது Firdouse. நம்ம அங்கப்பநாயக்கன் ஸ்ட்ரீட்லேயும் Firdouse இருக்குது. இங்கே mannady ஸ்ட்ரீட்லேயும் உங்களுக்கு Firdouse இங்கே அவைலபிளாக தான் இருக்குது. Firdouse என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. Chicken cheese roll, chicken candy chicken, இது அங்கப்பா சிக்கன்லாம் நிறைய வெரைட்டிஸில் இருக்குது. இந்த பக்கம் உங்களுக்கு candy chicken, samosa, veg roll ஆகட்டும், வெஜ் சாரி சிக்கன் ரோலு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பக்கோடா வைஸ் உங்களுக்கு கிறிஸ்பியாக கேஎஃப்சி சிக்கன் டைப்பில் உங்களுக்கு இங்கே Firdouse ட்ரை பண்ணலாம். அது மட்டும் இல்லை, ஷவர்மாவும் இருக்குது. ஓகே வியூவர்ஸ், நம்ம Firdouse நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வெரைட்டிஸ்லாம் பார்த்தீங்க. அதுக்கு ஆப்போசிட்லேயே உங்களுக்கு ஒரு சூப்பரான ஷாப் இங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்கன் சமோசா இருக்குது, மட்டன் சமோசா இருக்குது, சிக்கன் ரோல் இருக்குது, கிறிஸ்பி சிக்கன் இருக்குது, சீசி சிக்கன் இருக்குது, அண்ட் சிக்கன் பால்ஸ் இருக்குது. அண்ட் அது இல்லாமல் உங்களுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் டிக்கா இருக்குது. இது இல்லாமல் டெசர்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் வெரைட்டிஸில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரெஃப்ரெஷுக்கு இளநீர் பாயசம், இந்த மாதிரி வெரைட்டிஸ்லேயே நாலு ரகம் உங்களுக்கு உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபுட்டிங்கும் இங்கே இருக்குது. ரேட் வைஸ் ரொம்பவே கம்மியாகவும் இருக்குது.
ஆமாம், கடை ஓன மாதிரியே பார்க்குறேன்.
இங்கே நம்ம உள்ள என்ட்ரான உடனே ஃபர்ஸ்ட் லெஃப்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்கன் வெரைட்டிஸில் கேஎஃப்சி டைப்பில் கிறிஸ்பி சிக்கன் பீஸ் நிறையவே இருக்குது. இதே சிக்கன் லாலிபப் வித் லெக் மட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கேண்டி சிக்கன் அவைலபிளாக இருக்குது.
Two twenty.
Chicken ஸ்டிக்கும் இங்கே அவைலபிளாக இருக்குது. ப்ரோ இந்த லெக் பீஸ் எவ்வளோ?
லெக் பீஸ் நூற்றி இருபது ரூபா பீஸு.
ஓகே, இது லாலிபப்பு
லாலிபாப் அஞ்சு பீஸு ஒன் ஃபிஃப்டி.
ஃபைவ் பீசஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி லாலிபப்பு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிரெட் சிக்கனும் இருக்குது, கேண்டி சிக்கனும் இருக்குது, ஸ்ட்ரைப் சிக்கனும் இருக்குது.
இரநூத்தி பத்து.
இந்த மாதிரி கிறிஸ்பியான சிக்ஸ்டி ஃபைவ் சிக்கனும் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. வாங்க அடுத்த கடையை பார்க்கலாம். இங்கே நீங்கள் பார்க்குறது நோம்பு கஞ்சி. நோம்பு கஞ்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும். குடிக்கிறவங்களுக்கு பொதுவாகவே பிடிக்கும். நான் வருஷ வருஷம் நம்மளுக்கு கிடைக்குங்க நோம்பு கஞ்சி. இங்கே உங்களுக்கு தேர்ட்டி ருபீஸ்க்கோ ஃபிஃப்டி ருபீஸ்க்கோ அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே சமோசாஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மட்டன் சமோசா பத்து ரூபா, மாசி சமோசா பத்து ரூபா, வெஜ் சமோசாவும் பத்து ரூபா தான், சிக்கன் சமோசா பதினஞ்சு ரூபா, சிக்கன் ரோல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி கடைகளை நீங்கள் ட்ரை பண்ணலாம். நான் ட்ரை பண்ணுவேன், நான் சாப்பிடுவேன், எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இங்கே வரும்பொழுது மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இங்கே தி கிரில் ஹப்பில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸாக தான் இருக்குது நிறைய. பட் ஆனால் எல்லாம் ரொம்பவே சேஃப்டியாக கவர் போட்டு வச்சுருக்கிறாங்க. நிறைய வெரைட்டிஸ் இங்கேயும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. மஸ்ட் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். வாங்க அடுத்து டிஃப்ரெண்ட்டாக என்ன இருக்குன்றதை பார்க்கலாம்.
இந்த தெருவை நான் நடக்க ஆரம்பிச்சேன்னா இன்னைக்கு ஃபுல்லாக நடந்துக்கிட்டே தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். கூட்டமும் இருக்குது, அதே நேரத்தில் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் ஃபுட்டீஸை என்னால் பார்க்க முடிஞ்சது. ஒரு தட்டில் பார்த்தீங்கன்னா சும்மா மலை கட்டியிருக்காங்க. அவங்களால எப்படி சாப்பிட முடியும்? டேய் டேய் நடிக்காதடா டேய் அப்படின்றாரு கேமராமேன். நீ யாரு, நீ என்ன பண்ணுவ எல்லாம் எனக்கு தெரியுன்றாரு.
பால்கோவா பண்ணு வேணுமா?
ரோஸ் மில்க், பாதாம் மில்க்.
பால்கோவா பண்ணு வாங்கி ஒன்று துண்ணு.
வாவ், இங்கே ஒரு பெரிய சூப்பரான கடை இருக்கு, ட்ரை பண்ணலாம் வாங்க. அடுத்ததாக நம்ம ட்ரை பண்ண போகிறது Farida சிக்கன். Farida சிக்கன்னா கேஎஃப்சி சிக்கன் எல்லாமே ஒன்று தான். ஃப்ரைட் சிக்கன் இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கு. அதுக்கு மேலேயும் உங்களுக்கு நேம் அண்ட் ரேட்டும் கொடுத்துருக்காங்க. வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். Crispy chicken popcorn one fifty, two hundred gram. Hot crispy ginger fillet four pieces one eighty. Chest piece peri peri chicken உங்களுக்கு five pieces three fifty. Hot crispy chicken one fifty. நீங்கள் எடுத்து Mannady ஸ்ட்ரீட்டில் ஃப்ரைடு சிக்கன் ஷாப்பில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வெரைட்டிஸ் இருக்குது. சிக்கனே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வெரைட்டிஸ் இருக்குது. அது இல்லாமல் ப்ரான் இருக்குது, நண்டு இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது.
சரி,
வரும்போது மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். வாங்க திரும்ப கேப்பில் போகும்.
மறுபடியும் வளைச்சு வளைச்சு
அடுத்து எடுப்போம்.
நான் கூட பாதி விசிட்டிங் கார்டு இருந்துச்சு அந்த ராத்திரியில்.
ப்ரான்
உடையுதுங்க.
ஓகே.
மயோனிஸ்லாம் வருது.
வா ஓரமாக போயிடலாம். இப்போ நம்ம பாதி mannady ஸ்ட்ரீட்ல தான் இருக்கோம். பாதின்னு சொல்ல முடியாது, ஒரு கால்வாசி mannady ஸ்ட்ரீட்ல தான் இருக்கிறோம். உள்ள வந்த உடனே நம்ம ஃப்ரைட் சிக்கன்ல நிறைய ஃப்ரைட் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இங்க ஒன் ஃபிஃப்டிக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான ப்ரான் உங்களுக்கு இங்க அவைலபிளா இருக்கு. கிட்டத்தட்ட செவன் பீசஸ் வருது. ட்ரை பண்ணலாம் வாங்க. நல்லா அப்படி சூப்பரா சுடுதுங்க. அப்படியே மயோனிஸ்ல டிப் பண்ணிட்டு
இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண முடியாது. ஆஹா,
ம்
நல்லா இருக்கு பாலு.
சூப்பரா இருக்குங்க. மெயினாக இந்த ப்ரான் ஃப்ரைட் சிக்கனில் வந்து ப்ரான் ட்ரை பண்ணேன்னு சும்மா சொல்லக்கூடாது. அதுவும் இவங்க போடுற இந்த மசாலா இருக்குது பார்த்தீங்களா, சான்ஸே இல்லை, ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்குது, நல்லா டேஸ்டியாக இருக்குது.
கேஎஃப்சி தோத்துரும் பொழுது.
Farida ஃப்ரைட் சிக்கன் பக்கத்துலேயே உங்களுக்கு சூப்பரான chicken tikka chicken tikka shop பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்கர் கபாப் சென்டர் தான் இந்த ஷாப்போட நேமு. இந்த கம்பியில் குச்சி வச்சிருக்கிறத பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், எல்லாமே சூப்பரான லெக் பீஸ் தான். உங்களுக்கு இதில் லெக் பீஸில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவரில் உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது. லெக் பீஸ் மட்டும் இல்லை, உங்களுக்கு சிக்கன் டிக்காவும் அவைலபிளாக தான் இருக்குது. சிக்கன் டிக்கா இப்போ ஃப்ரை ஆகுதுன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்களேன், என்ன டெம்ட்டாக இருக்குது பாருங்களேன். அப்படியே பா ஆஹா, கோல்ல அப்படியே அந்த சிக்கன் ஃப்ரை ஆகும்போது வாசம், வெரி வாசம். சிக்கன் டிக்கா என்ன ரேட் ஆகுது? லெக் பீஸ் என்ன ரேட் ஆகுது?
One thirty, one twenty.
okay, ஒரு ஒரு லெக் பீஸ் வந்து ஒன் டுவெண்ட்டி, ரெண்டு piece one twenty five.
ரெண்டு பீஸ் ரெண்டு பீஸ் அது வந்து seven piece one thirty.
Okay, super bye, super bye. உங்கள் இதில் ரெண்டு தான் மெயின். ஓகே,
நம்மளுக்கு மேக்ஸிமம் வந்து இதுதான் ஹரியாலி தான்.
ஹரியாலி தான்.
அடியாரு
Hariyali combo, spicy, normal
okay okay, டிக்கால உங்களுக்கு காம்போவும் அவைலபிளாக இருக்குது.
காம்போவும் இருக்கு.
என்னென்ன ஃப்ளேவரில் கொடுப்பீங்க நீங்கள்?
அதான் Hariyali spicy mixed.
ஆ, spicy, super. Okay viewers, இங்கே பர்கட் கபாப் சென்டரில் உங்களுக்கு ஹரியாலி சிக்கன் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா கபாபில் உங்களுக்கு மிக்சடாக கொடுக்கணும்னா நிறைய இடங்கள்ல சில இடங்கள்ல யோசிப்பாங்க. ஆனால் இங்கே உங்களுக்கு ஹரியாலியும் அவைலபிளாக இருக்குது, அதே நேரத்தில் சிக்கன் டிக்காவும் அவைலபிளாக இருக்குது. Two pieces one twenty, single pieces நீங்கள் சிக்ஸ்டி ருபீஸ் கொடுத்தோம் அதை நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்குது, சான்ஸே இல்லை. பாய், இது இயர்லி ஃபுல் வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு வரும். Okay bye, thank you. Okay viewers, இங்கே நம்ம மண்ணடி ஸ்ட்ரீட்டில் வந்துக்கிட்டே இருக்கும்போது பியூர் வெஜ்ஜில் ஒரு ஷாப் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதில் பன்னீர் டிக்கா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸில் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது, அதை பார்க்கலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சோயா சாப் மலாய், பன்னீர் அங்காரா, சாஃப்டி ட்ரிங்க்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்மால், மீடியம், லார்ஜுன்ற டைப்பில் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் அவைலபிளாக இருக்குது. கூல்ட்ரிங்க்ஸ் ஃப்ரைஸும் இங்கே நிறையவே அவைலபிளாக தான் இருக்குது. மறக்காமல் நீங்கள் வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே உங்களுக்கு நிறைய ஷாப்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் போய் கேட்கும்போது தான் உங்களுக்கு அந்த நேரத்தில் தான் அந்த ஆயிலில் ஃப்ரை பண்ணி உங்களுக்கு கொடுக்குறாங்க. ரொம்பவே ஹெல்த்தி தான். பட் மேக்ஸிமம் இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா
இல்லை, நம்ம வீட்டில் கூட அது ரெடி பண்ணி சாப்பிட்லாம்னு நினைக்கிறேன். அப்படியே வாங்கிட்டு போயிட்டு வீட்டில் பொரிச்சு சாப்பிடும்.
அது உங்கள் ஃப்ரெண்டாக இருந்தால் நீங்கள் போய் வாங்கலாம். மற்றபடி கடைக்கு வந்து பச்சையெல்லாம் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. நல்லா ஃப்ரை பண்ணி சூப்பராகவே கொடுக்குறாங்க. மேக்ஸிமம் நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே சாப்பிட்டீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஏன் டீ எல்லாம் அவ்வளோ கூட்டமாகுது?
உள்ளே என்ட்ரான உடனே ரெண்டு மூணு சாயா கடை இருக்குது. டீ காஃபி சாப்பிட்றவங்கெல்லாம் மறக்காமல் மஸ்ட் ட்ரை பண்ணுங்கள். இந்த ஏரியாலேயே இந்தியன் காஃபி தான் மெயினாக.
கேளு, சவர்மா எவ்வளோ கேளு?
ஷவர்மா ரெண்டு சாப்பிட்றது. த கிரில் ஹப்பில் நான் ஷவர்மா தான் வாங்கியிருக்கேன். இங்கே ஷவர்மா பார்த்தீங்கன்னா எவ்வளோன்னு சொல்லுங்கள் பார்ப்போம்.
அறுபது ரூபா கூட. நான் தான் பக்கத்தில், எனக்கு தெரியாது. ஒன்று அறுபது ரூபா. என்ன கேட்குற?
ஏன்பா அப்படி பண்ணுற? இந்த ஷவர்மா சாப்பிட்றதுக்குன்னு ஒரு வரைமுறை இருக்குது. நல்லா இருக்கிற பேப்பரை அப்படியே சுற்றி நம்ம இப்போ தான் வந்து பயங்கரமாக பொருட்காட்சி ராட்டினத்தில் சுற்றிட்டு வர மாதிரி டர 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 டரன்னு அப்படியே கிழிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஷவர்மா வந்துடும். ஷவர்மா இருக்குது. சிக்கன் ஷவர்மா, சிக்கன் ஷவர்மா தான் ட்ரை பண்ணலாம்.
சவர்மா தான்.
பேப்பர் இல்லைண்ணா, அது பேப்பரோட கட்சி சாப்பிட்றியா? அவரு அண்ணன் சொல்கிறாரு. பேப்பர் எத்தனைண்ணா?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சவர்மா கலரே அப்படி தான் இருக்குது, நல்லா இருக்கு. மண்ணடி ஸ்ட்ரீட்டில் உங்களுக்கு நுங்கு மேன், நுங்கு மேனில் உங்களுக்கு நுங்கு பால் இருக்குது, இளநீர் பாயசம் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இங்கே இருக்குது. ப்ரோ உங்கள் கடையில் என்னெல்லாம் இருக்குது?
சார் என் கையில் வந்து நொங்கு பால் இருக்குது, இளநீ நொங்கு இருக்குது, mutton haleem இருக்குது, கடல் பாசி இருக்குது, அப்புறம் வந்து நொங்கு இளநீ இருக்குது.
Okay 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 okay
so அது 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 நீங்கள் லெசி ஷாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் ஐஸ்கிரீம் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது, லெசிஸ் இருக்குது, மொஜிட்டோஸ் இருக்குது, அப்புறம் வந்து மில்க் மில்க் ஷேக் இருக்குது.
okay
நம்மள்ட்ட எல்லா ஐட்டமும் இருக்குது நம்மள்ட்ட.
super.
ஆமாம், நம்ம நொங்கு பிராண்டுங்கிற ஓன் பிராண்டு அது.
Okay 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 அப்போது நீங்கள் இந்த இயர் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த ஷாப்பிங்
நீங்கள் இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. இது நாங்கள் இது எங்களோட ஓன் ஃப்ரான்ச்சைஸ் இது. ஆமாம் ஆமாம், ஷாப் எப்பயுமே ஷாப் நம்மள்ட்ட இருக்கும். நொங்கு எப்பயுமே சீசன் கிடைக்கும், இளநீ எப்பயுமே நம்மள்ட்ட கிடைக்கும்.
okay
நம்ம வந்து நிறைய ஈவெண்ட்டுக்கு நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம் நம்ம இப்போ.
okay bro, super, thank you thank you.
Thanks.
அண்ணே இளநீர் பாயசம்
கண்டிப்பாக இருக்கணும்.
என்ன
this is
நுங்கு எவ்வளோ?
உங்கள் பாயசம் எவ்வளோ?
அறுபது ரூபாண்ணே.
இந்த இடத்துல எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா அந்த கருப்பாடு வெள்ளாடு தான் ஞாபகம் வருது. கருப்பாடு என்ன சாப்பிடும், வெள்ளாடு என்ன சாப்பிடும்? கருப்பாடு சாப்பிடுறதா வெள்ளாடு சாப்பிடும். இளநீர் பாயசமும் அறுபது ரூபா தான். ஏன்னா உங்களுக்கு இந்த நுங்கு பாயசமும் அறுபது ரூபா தாங்க. கோயம்பேடு இருப்பீங்க வருஷம் ஃபுல்லாகவே இங்கே நுங்கு மேனில் உங்களுக்கு இளநீர் பாயசம் நுங்கு நீங்கள் எந்த சீசன் வந்தாலும் கிடைக்கும்னு அண்ணன் தான்ப்பா சொன்னார், கேட்டுங்க.
இல்லையே, நுங்கு வருஷம் ஃபுல்லாக கிடைக்காது, சீசனில் தானே கிடைக்கும். நுங்கு வருஷம் ஃபுல்லாக கிடைக்காது. ஒரு சீ நுங்குக்குன்னு ஒரு சீசன் இருக்குது, அப்போ தான் கிடைக்கும்.
அது ஆமாங்க, எனக்கு தெரிஞ்சும் நம்ம ஹைவேஸில் போகும்போதெல்லாம் பார்க்கலாம், குறிப்பிட்ட நாளில் தான் நுங்கு உங்களுக்கு ஹைவேஸில் கிடைக்கும். பட் ஆனால் அண்ணங்கிட்ட எல்லா நாளும் கிடைக்கும்னு தெளிவாக சொல்கிறாரு. இந்த மண்ணடி ஸ்ட்ரீட் வரும்போது மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே வியூவர்ஸ், இங்கே வெரைட்டி ஸ்நாக்ஸ் நம்ம நிறையவே பார்த்துட்டோம். பயிர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகிடுச்சு. இப்போது ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ஒரு கூல்ட்ரிங்க்ஸில் முடிக்கலான்ட்டு வாங்கினது தான் இளநீர் பாயசம். நீங்களே நம்ம ஷாப்பை பார்த்துருப்பீங்க, நல்லா அப்படியே குப்ளுக் குப்ளுக் குப்ளுக்குன்னு இருந்தது.
இளநீர் பால். ஓ, இருக்கிறத கொஞ்சம் தான் பாதி ஷேரிங்னா ஷேரிங் தான், பாதி பாதியாக கூட போயிடுச்சு.
போல
ஒரு இளநீர் உள்ளே போயிடுச்சு ஆல்ரெடி. இளநீர் உள்ள ஏ இளநீர் உள்ளே போகக்கூடாது, தண்ணி தான் போனதுக்கப்புறம் உனக்கு
இளநீர் பாயசம் நாங்கள் இளநீர் பாயசத்தில் இளநீர் வழுக்கையெல்லாம் நல்லா எடுத்து போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு.
என் வழுக்கெல்லாம் அங்கே போகுது. ஓ, இளநீர் வழுக்க போகக்கூடாதியா? போய் ரெண்டு தானே குச்ச.
எந்த ஒரு இஃப்தார் ஆகட்டும் நம்மளும் சாப்பிட்ணும்.
ஓ, புடியா புடியா கொஞ்சம்
நம்மளை தாண்டி வர இட்லி எல்லாமே மற்றவங்களுக்கு தான். இது மற்றவங்களுக்கு இல்லை, என் கூட வந்தவனுக்கு.
புடியா புடியாரு. இளநீரை காலி பண்ணிட்டாயா? வழி விடியாயோ, எங்க ஒரு இளநீரே காணோம்.
ஓகே வியூவர்ஸ், இந்த மண்ணடியில் உங்களுக்கு இந்த இஃப்தாருக்கு என்னெல்லாம் வெரைட்டி street food கிடைக்குன்றதை ஃபுல்லாக நம்ம இங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதம் ஃபுல்லாகவே நீங்கள் இந்த மண்ணடி ஸ்ட்ரீட் வரலாம். நிறைய வெரைட்டி டிஷ்ஷஸ் இருக்குது. டீ, காஃபி, கூல்ட்ரிங்க்ஸ், நோம்பு கஞ்சி, சமோசா, கிரில்லு எல்லாமே உங்களுக்கு இந்த ஸ்ட்ரீட்லேயே அவைலபிளாக இருக்குது. மஸ்ட் இந்த மந்த் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான இஃப்தார் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.
Pebbles Tamil.